வணக்கம். Kathayum Katturayuமிலிருந்து அன்னபூரணி. என்று எழுத்தாளர் பாவண்ணன் அவர்களின் பழுது என்ற சிறுகதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் வாசிக்கிறதுக்கு. ஒருவருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், சோகங்கள் அவங்க பார்க்குற வேலையை பாதிக்கக்கூடாது, பாதிக்காமல் இருக்கணுன்றத அவ்வளோ அழகாக இந்த கதையில் சொல்லியிருக்காங்க. கதையை வாசிக்கட்டுமா? இந்தாங்க இளநீ, சூடு சூடுன்னு ரெண்டு நாளாக புலம்பிக்கிட்டே இருந்தீங்களேன்னு உங்களுக்காக தான் வாங்கிட்டு வந்தேன், குடிங்க. ரேவதியோட குரலை கேட்ட பிற்பாடு தான் திரும்பி பார்த்தேன். அவள் கொடுத்த செம்புலேருந்து ரெண்டு வாய் குடித்த பிறகு தான் கோயிலுக்கு வரதா சொல்லிட்டு போனவ எப்போ திரும்பி வந்தான்றதே தனக்கு தெரியலன்றது உரைச்சுது. எப்போ வந்த நீ? நான் உன்னை பார்க்கவே இல்லையே. அது சரி, ரெண்டு கதவையும் திறந்து போட்டுட்டு இங்கே வந்து அறைக்குள்ளே உட்காந்துக்கிட்டா யார் வர்றா போறான்னு எப்படி தெரியும்? குவார்ட்டர்ஸ்குள்ளே யார் வர போகிறா? வெளிச்சம் உள்ளே வரட்டும்னு தான் திறந்து வச்சேன். டேபிளில் இருந்ததெல்லாம் எடுத்து எதுக்கு இப்படி கலைச்சி போட்டு வச்சுருக்கீங்க? என்ன தேடுறீங்க? ஆயிரம் ரூபாய் அட்வான்ஸ் எடுத்திருந்தேன். எண்ணூறுக்கு தான் பில்லு இருக்குது. மிச்சம் இரநூறு பாக்கி பில்லுகளை காணும். அரை மணி நேரமாக தேடுறேன், கண்ணுலே படமாட்டேங்குது. சூட்டில் மண்டையே வெடிச்சிரும் போல இருக்குது. எத்தனை தரம் சொன்னாலும் ஒரு இடமா வச்சு எடுக்கிற பழக்கமே உங்களுக்கு இல்லை. ஆஃபீஸு வீடு எல்லாமே உங்களுக்கு ஒன்று தான். எங்கேயாச்சும் புஸ்தகத்துக்குள்ளே பீரோவுக்குள்ளே தான் வச்சுருப்பீங்க, நல்லா பாருங்க. அதை தேடுற கடுப்பில் தான் நீ வந்ததை நான் பார்க்கல. நேற்று கழட்டி போட்டிங்களே ப்ரௌன் பேண்ட்டு, அதில் ஏதாச்சும் வச்சுட்டு எடுக்க மறந்துட்டீங்களான்னு பாருங்க. அதுதான் அதோ ஆணியில் மாட்டி வச்சுருக்கனே, அதுலேயும் நல்லா தேடி பார்த்துட்டேன், எங்கேயும் இல்லை. அதுக்குள்ளே இந்த ஏஇ வேற நாலு தரம் ஃபோன் பண்ணி அக்கௌண்ட்டை கொடு அக்கௌண்ட்டை கொடுன்னு உயிரை எடுக்கிறாரு. ம் மாதம் பிறந்தா ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு அடுத்த ஒன்றாந்தேதி வரைக்கும் நீங்கள் நூறு தரம் கணக்கு கேட்குறீங்களே, அந்த மாதிரி தான் அவரும் இருப்பார். ஜேஇ என்கிட்ட கணக்கு கேட்குறாரு, ஜேஇ கிட்ட ஏஇ கேட்குறாரு. ரேவதி சிரிச்சுக்கிட்டே சொன்னாலும் எனக்கு கோவம் வந்துச்சு. வீட்டு கணக்கும் ஆஃபீஸ் கணக்கும் ஒன்றா? அதுக்குள்ளே சட்டுன்னு ஒழிச்ச ஃபோன் மணி என் கவனத்தை திருப்பிச்சு. சார், ஏ பேனலில் அலாரம் அடிக்குது சார். அது மாணிக்கத்தோட குரல்னு கொஞ்சம் புரிஞ்சுது. கோஆக்சியல் கேபிள் ஸ்டேஷன் மஸ்தூர். மறுகணமே உடம்பு ரொம்ப சூடாக ஆரம்பிச்சுது. என்னடா சொல்கிற மாணிக்கம், அலாரமா? ஆமாம் சார், ஏ பேனலில். சரி, சஞ்சனா மேடமும் திரிவேணி மேடமும் இப்போ டியூட்டி தானே? காலையில் பார்த்தனே, அவங்க அங்கே இல்லையா? ரெண்டு பேரும் டியூட்டி தான் சார் இருக்காங்க. திரிவேணி மேடம் பேங்க் வரைக்கும் போயிட்டு வரேன்னு போயிட்டாங்க. கொஞ்சம் பார்த்துக்க மாணிக்கம்னு சொல்லிட்டு சஞ்சனா மேடம் பொண்ணுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்னு போயிட்டாங்க. நீ மட்டும் ஏன் அங்கே இருக்க? நீயும் பூட்டிட்டு எங்கேயாவது போ. சார், அலாரம் அடிச்சுக்கிட்டே இருக்குது சார். உன்னைத்தானே பார்த்துக்க சொன்னாங்க. அப்படியே ஒரு சேரை இழுத்து போட்டு உட்காந்து பார்த்துக்கிட்டே இரு. ஏன் என்னைய கூப்பிடுற? சார், டேஞ்சர் விளக்கு எரியுது சார், பயமாக இருக்குது சார். அவனோட உடஞ்ச குரலை கேட்டதும் மனசு இழகி போயிடுச்சு. ஒன்றும் ஆகாது மாணிக்கம், பயப்படாத, அங்கேயே இரு. இதோ நான் கிளம்பிட்டேன், ரெண்டு நிமிஷத்தில் வந்துடுவேன்.
வெளியே வேகமாக வந்தவர் கேசவன் டிரைவரை பார்த்து, டிரைவர் வண்டி அவசரமாயிடு, அலாரம் அடிக்குதாமா, மாணிக்கம் ஃபோன் பண்ணான் சொல்லிக்கிட்டேவும் வந்து சேர்ந்தார். ஒரு ரெண்டாவது நிமிஷமே. அலாரம் வந்தால் எப்படி நிறுத்தணும்னு உனக்கு மேடம் சொல்லித்தரலையா? இல்லை சார். சரி பயப்படாத, இங்கே வா, லேடரில் ஏறி இங்கே இன்னொரு இருக்குது பாரு சுவிட்சு, அதை நிறுத்தணும்னு சொல்லிக்கிட்டே செஞ்சு காட்டினேன். அலாரம் நின்று போச்சு. நீ வேணா ஒரு தடவை செஞ்சு பார்க்குறியா? வேண்டாம் சார். ஷாக் எதுவும் அடிக்காதுடா, இங்கே வா. திரிவேணி ஸ்டேஷனுக்குள்ளே வரும்போதே என்னை பார்த்துட்டு நாக்கை கடிச்சிக்கிட்டாங்க. வேகமாக பக்கத்தில் வந்து, சாரி சார், ஃபால்ட்டா? நான் பதில் எதுவும் சொல்லாமல் தலையசைச்சேன். இந்த மாதம் ஆர்டி இன்னும் கட்டாமல் வச்சுருந்தேன் சார், இருபத்தொன்று தேதி ஆயிடுச்சேன்னு கட்டிட்டு வர போயிருந்தேன். அப்போ சஞ்சனாவும் அமைதியாக வந்து கொடையை சுருக்கி மேசை ஓரமாக வச்சுட்டு நின்னாங்க. Pondicherry Villupuram cable out. Triveni, முதல்ல லாக் புக்கில் என்ட்ரி போடுங்க. சஞ்சனா, நீங்கள் ஆசிலேட்டரை ரெடி பண்ணுங்க, ஒரு ஃப்ரீக்குவென்சி டெஸ்ட் எடுத்துடலாம். நான் சட்டத்துக்கு பக்கத்தில் போய் ஆர்டர் ஒயர் வழியாக விழுப்புரத்தை கூப்பிட்டேன். Good afternoon, Pondicherry calling Villupuram. மீனும் மீனும் கூப்பிட்டுக்கிட்டே இருக்க இருந்தேன். சட்டுன்னு ஒளி ஒயர் உயிர் பெற்று குட் ஆஃப்டர்நூன் விழுப்புரம் ப்ளீஸ் பதில் வந்தது. சந்திரசேகர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ஜேஇ சார். ப Pondicherry Villupuram cable out, alarm வருது சார். அதைத்தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எந்த செக்ஷனில் ஃபால்ட்டுன்னு தெரியல. கொஞ்சம் ஃப்ரீக்குவென்சி டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு சொல்கிறீங்களா? லைன்லேயே இருக்கட்டுமா? கூப்பிடுறீங்களா? நீங்கள் வச்சிருங்க சார், நானே கூப்பிடுறேன். பாண்டிச்சேரி விழுப்புரம் கேபிள் பாதையோட நீளம் நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர். ஒரு வசதிக்காக பத்து செக்ஷனாக பிரித்தோம். நாலு கிலோமீட்டரு ஒரு செக்ஷன். ஒரு ஒரு செக்ஷனையும் ஒரு ரிப்பீட்டர் இணைக்குது. அலைக்கற்றியின் திறனை அதிகரிக்கிற எந்திரமும் ஒரு கிறிஸ்டலும் ரிப்பீட்டரில் இருக்குது. ஒரு ஒரு கிறிஸ்டலும் ஒரு குறிப்பிட்ட ஃப்ரீக்குவென்சியால் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கும். அதுக்குரிய ஃப்ரீக்குவென்சியை மட்டும் அது ஏற்று பிரதிபலிக்கும். பிரதான முனையிலிருந்து கிறிஸ்டலை நோக்கி அனுப்பப்பெறும் ஃப்ரீக்குவென்சி கிறிஸ்டலால் பிரதிபலிக்கப்பட்டு திரும்பவும் பிரதான முனைக்கே கிடச்சிட்டா அந்த செக்ஷன் தரி சரியாக இருக்குன்னு அர்த்தம். கிடைக்கலைன்னா அந்த செக்ஷனில் பிரச்சனை. ஃபால்ட்டை தோராயமாக ஒரு எல்லைக்குள்ளே மட்டும் தேடுறதுக்கு இது ஒரு வகையான வழி. சஞ்சனாவும் திரிவேணியும் ஃப்ரீக்குவென்சி டெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சார், நாலாவது செக்ஷன் வரைக்கும் சிக்னல் க்ளீனாக வருது, அதுக்கப்புறம் இல்லை. பதினாறாவது கிலோமீட்டர்லேருந்து தொடங்கும் ஊர்களை நான் மனக்கண்ணில் வருஷப்படுத்தி பார்த்தேன். ஜெயி சார், சந்திரசேகரின் குரல் ஆர்டர் ஒயரில் ஒலிச்சுது. சொல்லுங்கள் சந்திரசேகர், நான் லைனில் தான் இருக்கேன். சார், பத்து ஒன்பது எட்டு ஏழு ஆறு அஞ்சு வரைக்கும் ஓகே, அதுக்கப்புறம் கிடைக்கல. சரி சந்திரசேகர், அங்கேயே இருங்க. ஃபால்ட்டு நாலுக்கும் அஞ்சுக்கும் நடுவில் தான், தேவைப்பட்டால் கூப்பிடுறேன். இதோ நாங்கள் கிளம்பிட்டோம். திரிவேணி, டெஸ்ட் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் என்ட்ரி போட்டுடுங்க. சார், எல்லாமே Bengaluru Madras Bombay circuits sir, heavy traffic route. அவள் குரலில் நடுக்கம் வந்துச்சு. அதுக்கு நாம் என்ன செய்ய முடியும் திரிவேணி? கேபிள் ஃபால்ட்டுங்கிறது ஒரு ஆக்சிடெண்ட்டு. ஆக்சிடெண்ட்டே இல்லாமல் வண்டி ஓட்டணும் தான் எல்லாருக்கும் ஆசை. ஆனாலும் நம்ம கவனத்தை மீறி ஒரு சில சந்தர்ப்பங்களில் ஆக்சிடென்ட் நடந்துடுது இல்லையா? என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்? சரி பண்ணிட்டு மறுபடியும் வண்டியை ஓட்ட வேண்டியது தான்.
சார், ஆர்டி கட்டிட்டு உடனே திரும்பி வந்துடலான்னு பேங்க்கு போனேன். ஏகப்பட்ட கூட்டம். இப்படி ஆகும்னு நான் நினச்சி கூட பார்க்கல சார். அவளுடைய கண்ணு தண்ணி நிரம்பி இருந்துச்சு. உங்களால் எதுவும் நடக்கல திரிவேணி, ரிலாக்ஸ். மாணிக்கம், மேடத்துக்கு ஒரு கிளாஸ் தண்ணி கொண்டு வந்து கொடு. தகவல் சொல்கிறதுக்காக ஏஇயை கூப்பிட்டேன். அவர் டிஇ ஆஃபீஸ் போயிருக்கதா சொன்னாங்க. நான் உடனே அந்த நம்பரை கூப்பிட்டு ஏஇயோட பேசணும்னு சொன்னேன். ரெண்டு மூணு நொடியிலேயே அவர் இணைப்புக்கு வந்துட்டார். என்னங்க தயாளன், நான் லோகநாதன் பேசுகிறேன், சொல்லுங்க அப்படின்னார். ஃபால்ட்டு விஷயத்தை நான் சுருக்கமாக சொல்லி முடித்தேன். ஐயையோ, எட்டு குரூப்புக்கு மேலே அதில் டிராஃபிக் இருக்குதே தயாளன், என்ன செய்கிறது? ஃபால்ட் எடுக்க எத்தனை நாள் பிடிக்குமோ தெரியலையே, பதத்தமாக பேச ஆரம்பித்தார். மண்ணாடிப்பட்டு முண்டியப்பாக்கம் வழியாக விழுப்புரத்துக்கு இன்னொரு மாற்று ரூட் இருக்குது சார். இந்த கேபிளில் இருக்க டிராஃபிக் எல்லாத்தையும் அதில் மாற்றிடலாம். அஞ்சு நிமிஷத்தில் இண்டோர் கிளியர் செஞ்சிடலாம். எல்லா டிராஃபிக்கும் ரிஸ்டோர் ஆகிடும். உங்கள் பர்மிஷன் வேணும். வேறு வழி இல்லை தயாளன், நான் பர்மிஷன் கொடுத்துட்டேன்னு நினச்சிக்கோங்க. திரிவேணி இருந்தால் கொடுங்க, நான் சொல்கிறேன். நீங்கள் ஃபால்ட் என்னன்னு போய் பார்த்துட்டு வந்து ரிப்போர்ட் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் நானும் நாளைக்கு வர்றேன். சார், இன்னொரு ஆயிரம் தேவைப்படும். இப்போவே டிஇ ஆஃபீஸில் அப்ளை பண்ணி வச்சுடுங்க. தற்சமயத்துக்கு சொந்த பணத்தை போட்டு செலவு செய்கிறேன். நீங்கள் அப்புறமா கொடுங்க. போன அக்கௌண்ட்டையே இன்னும் எனக்கு எழுதி கொடுக்கலையே. அதைத்தான் எழுத உட்காந்தேன். அதுக்குள்ளே புதுசாக இன்னொரு ஃபால்ட்டு வந்துருச்சு. நான் என்ன சார் பண்ண முடியும்? சரி சரி, பணம் தான் எடுத்து வைக்கிறேன். நீங்கள் திரிவேணி கிட்ட ஃபோனை கொடுங்க. திரிவேணி கிட்ட தொலைபேசியை கொடுத்துட்டு வெளியே வந்தேன். எல்லாரும் ரெடியாக இருந்தாங்க ஜெ வேனில் ஏறி அந்த இடத்த பார்க்க போகிறதுக்கு. எல்லாரையும் சாப்பிட்டீங்களான்னு கேட்டுட்டு வண்டியில் சாமான்லாம் இருக்கான்னு பார்த்துக்கிட்டு பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டு அங்கே போன பிற்பாடு அது இல்லை இது இல்லைன்னுலாம் சொ தலையை சொரியக்கூடாது அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டேன்னு சண்முகம் சொன்னான். அவங்ககிட்ட போய் குப்புசாமி ஜாயிண்டரையும் வர சொல்லி, குவார்ட்டர்ஸில் தான் தூங்குறாரு, அவரையும் சேர்த்துக்கலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போனேன். அதே சமயத்தில் வீட்டுக்கு போய் ஒரு வாய் சோறு அள்ளி தயிர் சாதத்தை போட்டுக்கிட்டு வேகமாக வெளியே வந்து ஜீப்பில் எல்லாருமா ஏறணும். கேசவங்கிட்ட மதகடிப்பட்டுன்னு சொன்ன உடனே குப்புசாமி ஜாயிண்டர் ரொம்ப சந்தோஷமாக, ஓ மதகடிப்பட்டான்னு ரொம்ப கேள்வி சந்தோஷமாக கேட்டான். ஏன்னா அங்கே வரிசைக்கு குடிக்கடைகள் இருக்குது. வேலை முடிகிற வரைக்கும் மாமா கூட மச்சங்கடனி எங்கேயாவது போகக்கூடாது குப்புசாமி, கண்டிப்போடு அவரை பார்த்து சொன்னேன். அவன் வேகமாக தலையசைச்சான். சார், இப்போ எந்த பாட்டிலையும் தொடறது இல்லை சார். என் பொண்டாட்டி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிவிட்டா, குடிச்சிட்டு போனால் சோறு கிடைக்காது சார். நான் அவளுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன். அது சரி, சத்தியம் பண்ணுறது உனக்கு என்ன சக்கரை பொங்கல் சாப்பிட்ற மாதிரி தானே அப்படின்னு மெதுவாக பேச்சை மாத்துற விதமாக அவனே, let stick எடுத்துக்கலையா சார்? இப்போவே எது குப்புசாமி, முதல்ல ஃபால்ட் எங்கன்னு கண்டுபிடிப்போம். ஒரு ஜாயிண்ட்டுக்கு அஞ்சு ஸ்டிக் சார், மறந்துடாதீங்க. நீ மூணுலேயே முடிச்சிருவியா, எதுக்கு அஞ்சு? அது என் கெப்பாசிட்டி சார், என் உழைப்பு. ஆனால் ஆஃபீஸ் கணக்குக்கு அஞ்சு. அதை எம்ஜிஆரே வந்து சொன்னால் கூட மாற்றிக்க மாட்டேன். நீங்கள் வேணும்னா பழைய ரெக்கார்டை பாருங்கள். நம்ம அன்புக்கனி ஜேஇ சார் இருந்தப்போ கூட அஞ்சு தான் கொடுப்பாரு. நம்ம பசங்ககிட்ட வேணால் கேட்டு பாருங்களேன்.
சரி சரி, முதல்ல ஃபால்ட்டை கண்டுபிடிப்போம். ஸ்டேஷனை விட்டு எங்கள் வண்டி புறப்பட்டுச்சு. சுற்றுச்சுவரை தாண்டி வெளியே வரும்போதே ஏஇ வண்டி நின்றுச்சு. நான் இறங்கி போய் மறுபடியும் எல்லா விவரத்தையும் சொல்லிட்டு திரும்பி வந்தேன். பூமிக்கு கீழே மூணு நாலு அடி ஆழத்தில் இருக்க கேபிளை எப்படி அடி வாங்கும்? நிச்சயமாக இது ஏதோ குடிகாரன் செஞ்ச வேலை தான். அது எப்படி அவ்வளவு தீர்மானமாக சொல்கிற? குடி போதையில் இருக்கவன் என்ன வேணாலும் செய்வான் சார். கேபிளை நோவாமல் எடுத்து அழகாக ஓட்டையை போட்டு மறுபடியும் குழியில் போட்டு மூடி இருப்பானுங்க சார். அப்படி ஒரு அற்ப சந்தோஷத்துக்கு மனுஷன் ஆசைப்படுவானா சார்? குடித்ததும் ரத்தத்தில் கிர்ருன்னு ஏறும். மனுஷன் குடிக்கிறதே அந்த கிர்ருக்காக தான். அந்த கிர்ரு வண்டையை மாதிரி தலையை குடையும். அது ஒரு சுகம். அந்த நேரத்தில் அவன் எதை வேணாலும் செய்வான். குடிக்காத ஒருத்தனால பூமியில இதை புரிஞ்சுக்கவே முடியாது. மஜ்தூரும் ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொன்னாங்க. அந்த கலால் செக் போஸ்ட்டுக்கு பக்கத்தில் நிறைய வண்டிகளை ஓரங்கட்டி அடிக்கடி செக் பண்ணுறதுண்டு. ஹெவி வண்டிங்க ஏதாச்சும் நம்ம கேபிள் குழிக்கு மேலே நின்று அந்த அழுத்தத்தில் கேபிள் வெடிச்சிருக்கலான்னு தோணுது. நம்ம கேபிள் குழி மொத்தமும் பல இடங்களில் மண் இல்லாமல் உள்ளே வாங்கியிருக்கு சார். யாராச்சும் கடப்பாறையில் குத்தி இருக்கலாம். பன்னி பிடிக்கிறவங்க இப்படி தான் பள்ளத்தில் பன்னியை ஓட விட்டு வசமாக ஒரு இடத்துல பார்த்து வேல்கம்பால் குத்தி சாவடிப்பாங்க. ஏதாவது ஒரு கம்பு பன்னிக்கு பதிலாக கேபிளை குத்தி இருக்கலாம். நாலாவது ரிப்பீட்டரில் வண்டி நின்றுச்சு. பக்கத்தில் இருந்த டீ கடையில் எல்லாரும் டீ வாங்கி சாப்பிட்டோம். அந்த கேபிள் போகிற ரூட்டுக்கு பக்கத்தில் வந்த உடனே, என்னடா இது வாக்கியா மாதிரி போகுது கேபிள் ரூட்டு, இதுக்குள்ளே காப்பர் இருக்குதுன்னு தெரிஞ்சவன் யாராவது இந்த ஊருக்குள்ளே இருந்தான்னு வைங்க சார், இந்நேரத்துக்கு வெட்டி உருவி எடுத்து போயிருப்பானுங்க. கேட்கும்போதே நெஞ்சு அடைச்சிது. வேணும்னா நீயே ஊருக்குள்ளே போய் தண்டோரா போட்டு சொல்லிட்டு வாயேன். கோச்சிக்காதீங்க சார், சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். ஒரு பள்ளத்துக்கு மேலே பக்கத்தில் இருந்த உணவு விடுதியின் எச்சிலைகளும் காய்கறி கழிவுகளும் குப்பை மலை போல குவிஞ்சிருந்தது. நம்ம கேபிளுக்கு ரொம்ப சேஃப்டி. மூக்கை மூடிக்கிட்டு ஒதுங்கி நடந்து போனோம். குப்புசாமி வேகமாக வந்து, கேபிளில் எங்கோ லீக் இருக்குது சார். அதை எப்படி உறுதியாக சொல்கிற? இரநூறு மீட்டர் கேபில் ஒரு நாலு இடத்துல வால்வு வச்சுட்டு கேஸை விட்டோன்னா லீக் கண்டுபிடிச்சிடலாம். என் தலை குழம்புச்சு. எதுவும் சொல்லாமல் குப்புசாமியோட முகத்தையே பார்த்தேன். நம்ம அன்புக்கனி ஜேஇ சார் அப்படி தான் செய்வார் சார், நான் அவர் கூடவே இருந்திருக்கேன். ஏதோ முயற்சி பண்ணி ஃபால்ட்டு எங்கன்னா அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அன்புக்கனி ஜேஇயை வரவழைக்கணான்னு தோணுதான்னு மெதுவாக கேட்டேன். நாளைக்கு ஒரு நாள் போட்டும் சார், முடியலைன்னா அதுக்கப்புறமா கூப்பிடலாம் அப்படின்னா குப்புசாமி. கண்டுபிடிக்க முடியாதவங்க நம்ம மேலே பழி வந்துடக்கூடாது குப்புசாமி, அதை நினச்சி தான் எனக்கு கொஞ்சம் டென்ஷனாக இருக்குது சார். நீங்கள் கவலைப்படாமல் போங்க, நம்மளால் முடியும், நம்மளால் முடியும்னு மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டு இருங்க, கண்டிப்பாக முடியும். சரி, ஏஇக்கும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துடுறேன்னு குப்புசாமியை அனுப்பிச்சி வச்சுட்டு ஏஇ குவார்ட்டர்ஸ்க்கு போனேன். அவர் வாசலில் ஈசி சேர் போட்டு உட்காந்துக்கிட்டு மனைவிக்கு பிரபந்தம் படித்து பொருள் சொல்லிக்கிட்டு இருந்தார். ஃபால்ட்டை கண்டுபிடிக்க முடியலைன்ற செய்தியை சொன்ன ஒரு பாடம் அவருக்கும் ரொம்ப ஆயாசமாக இருந்தது. என்ன பண்ணலாம், எப்படி இதை சார்ட் அவுட் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சோம் ரெண்டு பேருமா. மறுநாள் காலையில் பத்து மணிக்கு மதகடிப்பட்டிக்கு போயிட்டோம். ரெண்டு ரிப்பீட்டருக்கும் இடப்பட்ட தொலைவில் கேபிள் பாதையில் நாலு இடங்களில் ஒரு ஆள் இறங்கி வேலை செய்கிற அளவுக்கு அகலமான பள்ளம் தோன்றும். தேரில் இருக்கிற வடக்கயிறு போல் உள்ள கேபிள் முறுக்கிக்கிட்டு இருந்தது. குப்புசாமி பள்ளத்தில் இறங்கி கேபிள் மேல் கவசத்தையெல்லாம் நீக்கிட்டு ஊசியால் ஒரு தொலையிட்டு அதில் சைக்கிள் டியூப் வால்வை பொருத்தினார். நாலு இடங்கள்லையும் அதை செஞ்சு முடிக்கவே மத்தியானம் ஆயிடுச்சு. அவசரமாக பக்கத்தில் இருந்த கடையில் சாப்பிட்டோம். சாப்பிட்ட பிற்பாடு ஒரு ரிப்பீட்டர் முனையில் ஆக்சிஜன் உருளையை இணைச்சி கேபிள் வழிக்குள்ளே காற்று போகிறதுக்கு வழி செஞ்சார் குப்புசாமி. ஏறத்தாழ ரெண்டு மணி நேரம் காற்று கேபிளுக்கு பாஞ்சு போச்சு. பிறகு உருளையை விளக்கிட்டு ரிப்பீட்டர் முனைகள் உள்பட ஆறு இடங்கள்லையும் காற்றினுடைய அழுத்தத்தை அளந்தார். நான் அந்த அளவுகளை குறிச்சிக்கிட்டு இருந்தேன். இந்த அளவுகளை வச்சு ஒரு கிராஃப் போடுங்க சார், கேபிளில் எங்கே ஓட்டைன்னு அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். குப்புசாமியோட முகத்தையே போ பார்த்தேன். நம்ம அன்புக்கனி சார் அப்படி தான் சார் கண்டுபிடிப்பார். இந்த வட்டாரத்திலேயே கேபிள் லீக் கண்டுபிடிக்கிறதுல வில்லாதி வில்லன் அவர். குறித்து வச்ச அளவுகளை ஒரு மாதிரி பார்த்தேன். கிட்டத்தட்ட எல்லாமே சமமாக இருந்துச்சு. கிராஃப் போட்டால் அது ஒரு கோடு போல தான் வருமே ஒழிய ஓட்டை இருக்கிற இடத்த காட்டாதுன்னு தோணுச்சு. தலையை சுற்றிட்டு வந்துச்சு. மறுநாள் ஏஇடி ரெண்டு பேருமே எங்களோட வந்துட்டாங்க. முதல் நாள் போலவே பள்ளங்களை திறந்து காற்றை செலுத்திட்டு ரெண்டு மணி நேரம் காத்திருந்து அழுத்த அளவுகளை குறித்தோம். மாற்றமே இல்லை. எல்லா அளவும் நேற்று போலவே இருந்தது. திருப்பி இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது, அன்புக்கனியை கூட்டிகிட்டு வர்றதை தவிர வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருக்கும்போதே அன்புக்கனியுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு பிரச்சனைக்காக அவர் கொஞ்ச நாள் வீ லீவில் இருக்கார் அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டோம். அவருடைய மனைவி அந்த ஊர்லேயே இருந்த வேற ஒரு ஆளோட குழந்தைங்களை விட்டுட்டு ஓடி போயிட்டதாக கேள்விப்பட்டோம். அதனால மனசுடைஞ்சு போய் அவர் வேலைக்கு வராமல் கொஞ்ச நாள் லீவ் எடுத்து வீட்டில் இருக்காருன்றது எங்களுக்கு தெரிய வந்தது. அவர் லீவில் இருக்க வர நம்ம எப்படி போய் தொந்தரவு பண்ணுறதுன்னு எங்களுக்கு ஒன்றுமே புரியலை. தலையெல்லாம் கிறுகிறுத்து வந்துச்சு. வேறு வழியே இல்லை, அன்புக்கனியை நம்ம கேட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு விழுப்புரம் பக்கம் அவர் இருக்க இடத்துக்கு போய் அந்த குவார்ட்டர்ஸ்க்கு போய் அவர்கிட்ட பேசிட்டு இந்த மாதிரியான பிரச்சனை எங்கே வந்து லீக் இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியலன்னு கிராஃபை காமிக்கும் போது அவர் சொன்னார், லீக்கை வந்து எப்போவுமே அதிகாலையில் தான் கண்டு அளவு எடுக்கணும். அதிகாலை மூணு மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளார அளவுகள் எடுத்தோம்னா அந்த அளவுகளில் வந்து வித்தியாசப்படும். அப்போ தான் நமக்கு லீக் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லிட்டு அவர் நான் வர்றேன்னு கிளம்புனார். எங்களுக்கு தான் ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது, அவர் நம்ம கூட கூட்டிகிட்டு போமா வேண்டாமா அப்படின்னு. ஆனால் அவர் எதை பற்றியும் யோசிக்காதீங்க, நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உடனே ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டு எங்களோட வண்டி ஏறி வந்தார். அவர் சொன்ன மாதிரியே மூணு நாள் தொடர்ந்து காலையில் ரெண்டு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் அந்த ரீடிங் எடுக்க ஆரம்பித்தோம். அந்த கிராஃபை பார்த்தோன்னா அவங்க சொன்ன மாதிரியே கிராஃப் ஏறி இறங்குச்சு. அந்த கிராஃபை பார்த்த அன்புக்கனி கரெக்டாக சொல்லிட்டாரு, இந்த இடத்துல தான் ஃபால்ட் இருக்குன்னு. எங்களால் நம்பவே முடியல, எப்படி இவ்வளவு அக்யூட்டாக சொல்கிறீங்க அப்படிங்கும்போது, இந்த இடத்துல தான் கிராஃப் வந்து மிக குறைஞ்ச அழுத்தத்தில் இறங்குது, அதனால் கண்டிப்பாக இந்த இடத்துல தான் ஃபால்ட் இருக்குது அப்படின்னாரு. அந்த ஃபால்ட்டை ரீக்கிறதுக்கான சாமான்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு நாங்கள் மறுபடியும் அந்த இடத்துக்கு கிளம்புனோம். அந்த இடத்துல அந்த பள்ளத்தில் போய் மறுபடியும் பார்க்கும்போது ரெண்டு மணி நேரம் அதில் வேலை பார்த்தோம். கண்ணங்கரேல்னு கறி படித்த மூங்கில் களி போல் பள்ளத்துக்குள்ளே கேபிள் விளிம்பு தெரிஞ்சுது. மஜ்தூர்கள் பிக் ஆஃபீஸை வெளியே வச்சுட்டு குனிஞ்சு கையாலேயே மணலை ரெண்டு புறமும் தள்ளி கேபிளை தெளிவாக பார்க்குற வகையில் செஞ்சாங்க.
உஸ்ஸுன்னு எழுந்த சீரலை கேட்டு ஒரு மஜ்தூர் சார்னு வீதியில் பின்வாங்கி ஓடுனான். நாங்கள் அத்தனை பேரும் அவனுக்கு பக்கத்தில் ஓடினோம். எங்கள் சத்தத்தை கேட்டு டிஏயும் ஏஇயும் மறுகணமே ஓடி வந்தாங்க. மஜ்தூர் சீச்சு தள்ளிய மண்ணுக்கடியில் கேபிள் துளை வழியாக காற்று பீச்சி அடித்தபடி வெளியேறியது. நான் நிமிர்ந்து சாலையில் ஏற்கனவே போட்டிருந்த கோட்டை பார்த்தேன். சரியாக ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ரெண்டாவது மீட்டர் ஓட்ட வழியாக வெளியேறுற காற்றை ஏதோ அற்புதத்தை பார்க்குறது போல் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். டிஇ ஓடி வந்து அக் அன்புக்கனியை தழுவிக்கிட்டார். You are really great, really கிரேட்னு வாயோயாமல் சொல்லிக்கிட்டே இருந்தார். தயாளன் இங்கே வாங்க, அவசரமாக என்னை கூப்பிட்டு ரெண்டு நூறு ரூபா நோட்டை என்கிட்ட கொடுத்து எல்லாருக்கும் தம்சப் வாங்கி கொடுங்கன்னாரு. மஜ்தூரோட நான் கடைக்கு போய் தம்ஸ்அப் பாட்டில்கள் வாங்கிட்டு வந்தேன். அப்போ நான் கிளம்பட்டுமா சார்னு டிஇட்ட கேட்டார் அன்புக்கனி. இருங்க அன்புக்கனி ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு என்கிட்ட திரும்பி வண்டியிலேயே அன்புக்கனியை கடலூருக்கு அழைச்சிட்டு போய் விட்டுட்டு வாங்கன்னாரு. குப்புசாமிட்டையும் மஜ்தூர்ட்டையும் விடைபெற்று வண்டியில் ஏறி உட்கார்ந்தார் அன்புக்கனி. போகிற வழியில் எங்களை ஆஃபீஸில் இறக்கி விட்டுடுங்கன்னு டிஏயும் ஏஇயும் ஏறிக்கிட்டாங்க. கேபிள் ஓட்டையிலேருந்து காற்று பீரிட்ட காட்சியை டிஇயால் மறக்கவே முடியல. மீண்டும் மீண்டும் அந்த விவரித்தபடியே வந்தார். ஸ்டேஷன் வாசலில் ரெண்டு பேரும் இறங்கிக்கிட்டாங்க. நாங்களும் இறங்கினோம். வண்டியை திருப்புறதுக்காக கொஞ்சம் தூரம் வரைக்கும் முன்னால் ஓட்டிக்கிட்டு போனார் டிரைவர். டிஇ அன்புக்கனியோட தோளை தொட்டு கனிஞ்ச குரல்ல, நீங்கள் எப்படிப்பட்ட பிரச்சனையில் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். கடலூர் இன்ஸ்பெக்டர் என் க்ளோஸ் ஃப்ரெண்டு. நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா எங்கே இருந்தாலும் ரெண்டு நாளில் அந்த பையனை கண்டுபிடிச்சிடலான்னு மெதுவாக சொன்னார். அதை கேட்டு அன்புக்கனியோட கண்களும் கலங்கி போச்சு. வேணாம் சார், அப்படிலாம் செய்ய அவசியம் இல்லை சார். அவளுக்கு ஏதோ ஒரு சபலம், கெட்ட நேரம் அவனோட போயிட்டா, அவ்வளோதான். ஆனால் அவள் கெட்டவ கிடையாது சார். என்னைக்காவது ஒரு நாள் நிச்சயமாக திரும்பி வந்துடுவா சார். எனக்காக இல்லைனாலும் பிள்ளைங்களுக்காவது வந்துடுவா, நிச்சயம் ரீஸ்டோர் ஆயிடுவா அப்படின்னார் அன்புக்கனி. வரேன் சார், பார்க்கலான்னு வண்டிக்குள்ளே ஏறி உட்கார்ந்தார். நானும் அவருக்கு பக்கத்தில் உட்கார்ந்தேன். கதையை இந்த இடத்துல முடிக்கிறாரு எழுத்தாளர் பாவண்ணன் அவர்கள். இந்த லைனில் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்களால மட்டும்தான் இந்த கதையை சுவாரஸ்யமாகவும் ரசிச்சும் கேட்க முடியும். ஏன்னா நிறைய டெக்னிக்கல் விஷயங்கள் இந்த கதையில் அவர் சொல்லியிருக்காரு. ஒரு கதைன்னு ஒரு சிறுகதைன்னு எடுத்துக்கிட்டால் கூட அதை சுற்றி நடக்கக்கூடிய சுற்றுப்புற சூழலை விவரிக்கிறது நம்ம வண்ணதாசனுக்கு அடுத்தபடியாக பாவண்ணனை தான் சொல்லணும். அந்த சூழ்நிலைக்குள்ளார அழகாக நம்மளை கொண்டு போயிடுறாரு. தெரியாதவங்களுக்கு கூட அந்த சூழ்நிலையை பழக்கப்படுத்திடுறாரு கதைகள் மூலமாக. மீண்டும் அடுத்த வாரம் நல்லதொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.